30 வயது இளைஞருக்கு மூளையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றி வலிப்பு நோயிலிருந்து நிரந்தரமாக மீட்டெடுத்த மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. பல ஆண்டுகளாக கை கால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு மருந்துகளின் மூலம் சிகிச்சை எடுத்தும் குணமடையாத 30 வயதான ஒரு இளைஞருக்கு மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் செய்யப்பட்ட ஒரு மேம்பட்ட அறுவை சிகிச்சை செயல்முறையினால் நிரந்தர நிவாரணம் கிடைத்திருக்கிறது. டெம்பரல் லோபெக்டாமி வித் அமிக்டாலா ஹிப்போகாம்பெக்டோமி என அழைக்கப்படும் இச்செயல்முறை அவரது வலிப்புத் தாக்கங்களுக்கு காரணமான மூளை திசுக்களை வெற்றிகரமாக அகற்றியிருக்கிறது. தென்தமிழ்நாட்டில் இத்தகைய சிகிச்சை மேற்கொள்ளப்படுவது மிக அரிதானது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு வரை ஒவ்வொரு வாரமும் பலமுறை வலிப்பு பாதிப்புகளை எதிர்கொண்ட இந்நோயாளிக்கு 3 மாதங்களுக்கு முன்பு இம்மருத்துவமனையில் இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதற்குப் பிறகு இவர் இப்போது இயல்பான சுறுசுறுப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். ஓராண்டு வரை வலிப்பு நோய்க்கு எதிரான மருந்துகளை எடுத்துக்கொள்வது தேவைப்படும். ஆனால் அதற்கு பிறகு எந்த மருந்தும் இவருக்கு தேவைப்படாது. அச்சம், மகிழ்ச்சி முதலியவைகளை உணர்த்தும் அமிக்டாலா, டெம்போரல் லோப்கள் மற்றும் ஹிப்போகாம்பஸ் ஆகியவற்றை அகற்றுவதற்கான 3 மணி நேர அறுவை சிகிச்சையானது இம்மருத்துவமனையின் நரம்பியல் துறை தலைவர் டாக்டர் விஜய் ஆனந்த், இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன், நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் செல்வமுத்துக்குமரன் மற்றும் இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் செந்தில்குமார் ஆகியோரை உள்ளடக்கிய திறன்மிக்க மூளையறுவை சிகிச்சை குழுவினரால் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. மூளை நரம்பியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன் மற்றும் மருத்துவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது.
நான் டாக்டர் நரேந்திரன், மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலோட நியூராலஜிஸ்ட். இப்போ ரீசெண்டாக நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் பண்ண ஒரு அறுவை சிகிச்சை பற்றி தான் நம்ம ப்ரெஸ் மீட் வச்சிருக்கோம். தினமும் நமக்கு வந்து நிறைய பேருக்கு கை கால் வலிப்பு பேஷண்ட்ஸ் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அதில் மருந்துக்கு கேட்காத ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலெப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எபிலெப்சிக்கு நம்ம நிரந்தரமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நியூரோ சர்ஜிக்கல் ப்ரொசீஜரை நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது வீடியோ இஇஜி, 3 டெஸ்லா எம்ஆர்ஐ, அப்புறம் பெட் சிடி அப்படின்னக்கூடிய வேறு வகையான இதில் மொடாலிட்டிஸில் நம்ம எந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி லெஃப்ட் சைடு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயல்படாத மூளை பகுதிகளை நம்ம அகற்றி இருக்கோம். அதுக்கப்புறத்துலேருந்து பண்ணதுலேருந்து அவருக்கு இது வரைக்கும் எந்த ஃபிட்ஸும் வரல. மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவர் எடுத்துட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸையும் நம்ம படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆப்ஷன் தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, இது அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது, நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறதும் இல்லை. ஸோ இது பற்றி விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும். ஃபிட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம வச்சிருக்கோம்.
நியூராலஜிஸ்டும் பிளஸ் நியூரோ சர்ஜனும் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள்.
Neuro surgery sir doctor.
neuro surgeon நான் டாக்டர் விஜய் ஆனந்த். நான் நரம்பியல் நிபுணராக இருக்கேன். இது என்ன ஃபெசிலிட்டிஸ் தான் மெயின். ஏழு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாம் பண்ணுறோம். இது மெயினாக டாக்டர்ஸ்க்கும் நான் மெசேஜ் கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அந்த ஃபிட்ஸ் பேஷண்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாதம் 7 மாதம் ட்ரீட் பண்ணி பார்ப்பாங்க. அது கண்ட்ரோல் கிடைக்கலன்னா தயவு பண்ணி இந்த மாதிரி ஹையர் சென்டர்ஸ்க்கு நீங்கள் அனுப்புனா அந்த பேஷண்ட் நல்லா கண்டிப்பாக பயன்பெறுவாங்க. இதுவும் இந்த ப்ரெஸ் மீட் மூலம் ரீச் ஆகும் நான் கண்டிப்பாக நம்புகிறேன். Thank you.
So நம்ம சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படின்றது வந்து இது வந்து நுண்ணியமாக பண்ண வேண்டியது. இதுக்கு நிறைய கருவிகள், அகைன் திருப்பி அதே தான் கருவிகள், மைக்ரோஸ்கோப், நியூரோ நேவிகேஷன், இந்த மாதிரி கருவிகள்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது யூஸ்வலாக பெரிய லெவலில் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் பிரச்சனைகள் வரதில்லை. So results 95% success rate இருக்குது இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.